Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டாருங்க. அவங்க ஊர்ல ஒரு பையன் நல்லா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த தொழில் பண்ணவருக்கு கல்யாணத்தை அப்பதான் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தொழில் கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. அந்த லாஸ் ஆனதுக்கு காரணம் மருமக வந்த நேரம்தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அப்படியும் நடக்குமா? அப்போ ஒருத்தர் வர்ற நேரம் அவங்களுக்கு தொழில்ல இழப்புகளை ஏற்படுத்துமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இதை இரண்டு விதமா பிரிச்சுக்கலாம். எப்படி அப்படின்னா, இந்த லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறது நம்மள பாதி, அவங்க வர்ற நேரமும் நமக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனா அது மட்டுமே காரணம் இல்லை அப்படிங்கிறதையும் கவனிச்சுக்கணும். ஏன்னா திருமணமாக, அதுவும் அந்த பையனுக்கு லேட் Marriage வேற. இப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இந்த லேட்டா திருமணம் ஆனதுனால இவர் நம்ம ALP படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே தெரியும் தொழில் நஷ்டமாவதற்கு முக்கியமான காரணங்கள் என்னென்ன. அதுல ஒண்ணு திருமண லைஃப் பார்ட்னர் அண்ட் நண்பர்கள் அப்படிங்கிறது. அப்போ இவர் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் மனைவியை கவனிச்சுக்கிட்டே இருந்ததுனால தொழில் அவரால் கவனம் செலுத்த முடியல. மனைவி கூட வெளியில, ஏன்னா புதுசா கல்யாணம் ஆனவங்க இல்லையா, அப்ப அதனால வெளியில போறது, மனைவியை வெளியில அழைச்சிட்டு போறதுன்னு அவர் கவனம் முழுக்க மனைவியை கவனிப்பதிலே இருந்ததுனால தொழிலை அவரால் கவனிக்க முடியல, போக்கஸ் பண்ண முடியல. அதனால ஏற்பட்ட நஷ்டம் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ ஒரு ஆர்டர் வருதுன்னா சம்பந்தப்பட்டவங்க அந்த ஆர்டரை பேசி அதை முடிச்சு அதை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு அனுப்பி பேமெண்ட் வாங்கணும். அப்பதான் தொழில ஒரு லாபத்தை நம்மளால பெற முடியும். ஆனா அதை உடையவன் பாரா நிலம் ஒரு முளை கட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு தொழிலுமே ஆட்களை மட்டும் நம்பி நடக்கக்கூடிய தொழில் அவ்வளோ விருத்தி அடையாது. அப்ப நம்ம கவனிப்பில இருந்தா மட்டும்தான் அந்த தொழில் வெற்றி அடையும். அப்ப இவங்க கவனிக்காம விட்டதின் தவிர யார் மேல திணிக்கிறாங்க? அந்த பொண்ணு மேல திணிக்கிறாங்க. இது ஒரு வகையாக எடுத்துக்கலாம். இன்னொரு வகை, மனைவி வந்ததுக்கு அப்புறம் அந்த மனைவியின் ஸ்தானம் நமக்கு ஆக்டிவேட் ஆயிடும். ஏழாம் பாவம் ஆக்டிவேட் ஆனோம்னா அந்த மனைவியினுடைய ஜாதகத்தில் உள்ள பிளஸ் மைனஸும் நமக்கு கொஞ்சம் ஓரளவு சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடும். அது இல்லாம இவங்க திருமணத்திற்காக அந்த தொழில உள்ள முதலீடை எடுத்து அங்க திருமணத்துல செலவு பண்ணிடுவாங்க. அதன் காரணமாக தொழில்ல மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான ஒரு சோர்ஸ் இருக்காது. அதனால தொழில்ல தடைகள் தாமதங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இப்படி என்ன காரணத்தினால அந்த பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்காம பொத்தாம் பொதுவுல இந்த பொண்ணு வந்த நேரம் தான் இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு மேல பழியை தூக்கி போடுறது எந்த விதத்திலும் உதவாது. இப்போ மன்னார்குடியில ஜாதகம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நண்பர் வர்றாங்க. அவங்க வந்து பொண்ணுடைய ஜாதகத்தை பார்த்து திருமணம் செய்யணும். அவங்க அம்மாவனுடைய உடல்நிலை ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு. எப்படியாவது இந்த பொண்ணு திருமணத்தை பார்த்துடணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த பொண்ணு ஜாதகத்தை பார்த்து அந்த பொண்ணுக்கு எப்போ திருமணம் நடக்கும், அவங்க அம்மா எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாங்க. அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு நான் சொல்றேன், இந்த பொண்ணுடைய ஜாதகத்துல இப்ப திருமணத்திற்கான காலம் இப்பவே இருக்கு. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த திருமணத்தை நடத்திடுங்க. இந்த 3 மாசத்துக்குள்ள இதை நடத்தணும். இந்த பொண்ணுடைய திருமணத்தை பார்த்துட்டு தான் அவங்க அம்மா காலமாவாங்க.
ஆனா அதை வந்து வெயிட் பண்ணாதீங்க, சீக்கிரம் நடத்திடுங்க அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு திருமணம் நிச்சயமாவது, திருமணம் கல்யாண டேட்டு குறிச்சிட்டு நம்மகிட்ட வர்றாங்க. ரொம்ப நாள் தள்ளி போட்டுறாதீங்க, சீக்கிரமாவே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றேன். அவங்க சீக்கிரமா பண்ணிட்டாங்க. காலையில 10:30 மணிக்கு முகூர்த்தம் முடியுது, 11 மணிக்கு அவங்க அம்மா காலமாயிட்டாங்க. இப்ப இதை என்ன சொல்றது? இது கல்யாணம் பண்ணதுனால அவங்க அம்மா காலமாயிட்டாங்கன்னு சொல்றதா? கிடையாது. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காகவே அவங்க அம்மா அந்த உயிரை இழுத்து பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இந்த இடத்துல மத்தவங்க என்ன பேசுவாங்க, இது என்ன சூழ்நிலைன்னு தெரியல, ஒண்ணு மாப்பிள்ளைய தப்பா பேசுவாங்க, இந்த மாப்பிள்ளை தாலி கட்டின நேரம் இங்க மாமியாரை எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அது தவறான புரிதல். அப்படி யாரும் தயவு செஞ்சு அப்படி புரிஞ்சுக்காதீங்க. அவங்கவுங்க இண்டிவிஜுவல் ஜாதகம் மட்டும்தான் அவங்களுக்கு 100% பேசக்கூடியது. வரக்கூடிய மனைவி ஜாதகமோ பிள்ளைங்க ஜாதகமோ அதுல ஒரு பார்ட்டா வேலை செய்யும். நம்ம சுய ஜாதகம் நல்லா இருக்கா இல்லையாங்கிறது தான் நமக்கு முழுமையான பலன்களை தரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால அது நமக்கு பலன் தருமா, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுமா அப்படிங்கிறத பிள்ளைங்க ஜாதகத்திலையும் மனைவி ஜாதகத்திலையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அதனால யாரும் யாரையும் குறை சொல்லாதீங்க. இதுக்கு ஒரு சின்ன உதாரண கதை ஒண்ணு சொல்லலாம். அதாவது கர்மாங்கிறது நம்ம ஒரு தப்பு செஞ்சாதான் நமக்கு திருப்பி அடிக்கும், நம்ம ஒரு தண்டனை கொடுத்தாதான் திருப்பி அடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நியாயமே இல்லாமல் ஒருத்தரை பற்றி தவறுதலாக பேசினாலும் அந்த கர்மாங்கிறது நம்மளை திருப்பி அடிக்க தான் செய்யும். இதை வந்து நம்ம அட்சய லக்ன பத்ததி கர்மா கிளாஸ்ல ரொம்ப அழகா இதை தெளிவுபடுத்துவாங்க. நீங்க அதனால நம்ம வாழ்க்கையில எந்த நோக்கத்துக்காக நம்ம பிறப்பெடுத்திருக்கோம், அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு, அதுல எப்படியெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில அதை பயன்படுத்திக்கணும், என்ன மாதிரி நம்ம செயல்களை செய்யணும், எது செய்யக்கூடாது, எதை நம்ம எதிர்பார்க்கலாம், எது நம்ம எதிர்பார்க்க கூடாது, எது நமக்கு கிடைக்கும், எது நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும் இல்லையா? நான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் பண்ண முடியாது, கரெக்டா? இப்போ ஒரு நார்மலா ஒரு கார் வாங்கணும்னு நம்ம ஆசைப்படலாம். அந்த காரை நம்மளால ஒரு இஎம்ஐ போட்டு கூட வாங்கிட முடியும். அதுவே நம்ம வந்து ஆடி கார் தான் வாங்குவேன் அப்படின்னாக்கா வாங்க முடியாது இல்லையா? அதே மாதிரிதான் நிறைய ஒரு சூழ்நிலைகள் நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்குமா நடக்காதாங்கிறத நம்ம ஜாதகம் தெளிவுபடுத்தும். அந்த ஜாதகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறது தாங்க ஜோதிடம். நம்மளுடைய வாழ்க்கையில எது நல்லது கெட்டது தரும் அப்படிங்கறத எந்த கிரகங்கள் கொடுக்கும். ஒரு கிரகத்தை மட்டும் பொதுவா இந்த கிரகம் நல்லது இல்லை, இந்த கிரகம் நல்லது அப்படின்னு பிரிச்சு பார்க்கவே கூடாது. அதனால எந்த கிரகம் நமக்கு நன்மைகளை தரும், இன்னைக்கு நல்லா இருக்க கிரகம் நாளைக்கு அது பிரச்சனைகளை தரக்கூடிய கிரகமாக மாறும். உதாரணத்துக்கு ஒரே ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ ரிஷப லக்னம் அட்சய லக்னமா போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மிருகசிரீஷ நட்சத்திரத்துல ஒருத்தங்களுக்கு திருமணத்திற்கான ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அமையும். அப்ப இதுவே மிதுன லக்னமா மாறினதுக்கு அப்புறம் அதே நட்சத்திரம் மிருகசிரீஷம் தான். அந்த மிருகசிரீஷம் என்ன பண்ணும், திருமணத்துல பிரச்சனைகள் உண்டாக்கி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளை கொடுத்துரும். இப்போ ஒரே கிரகம் தானே, ஒண்ணு நடத்தி வைக்குது, ஒண்ணு பிரிச்சு வைக்குது. இப்ப ரெண்டுமே அங்கதானே இருக்கு. இப்போ அதை வந்து நிறைய நம்மளால புரிஞ்சுக்க முடியும். என்ன நிகழ்வுகள் ஏன் நடக்குது, இந்த நேரத்துல நமக்கு இவங்க நல்லது பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற நிறைய காரண காரியங்களை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை திட்டமிடும் போது கண்டிப்பா நம்மளாலையும் சக்சஸ் பண்ண முடியும். நீங்களும் சக்சஸான மனிதர்களாக மாறணும் அப்படின்னா கண்டிப்பா ALP ஜோதிடம் படிங்க, பாருங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.